மூளைக்கு வேலை கொடுத்து பார்க்கிறேன்.
நாளை அல்லவோ அமாவாசை. கிருஷ்ண பகவான் இன்றே தர்ப்பணம் கொடுக்கின்றாரே. ஓய், அபத்தமா பேசாதிருங்க. கிருஷ்ணர் செய்வது தப்பாகவா இருக்கும்?
சூரிய பகவானே, கிருஷ்ண பரமாத்மா இன்றே தர்ப்பணம் செய்கிறாரே, இது என்ன புது குழப்பம்?
எனக்கும் அதுதான் புரியவில்லை. அவரை பார்த்து மற்றவர்களும் தவறு செய்து விடப் போகிறார்கள். பூலோகம் சென்று அவர் செய்வதை தடுக்கலாம். கிருஷ்ணா,
சூரிய தேவா, சந்திரதேவா, தாங்களா?
இது என்ன அநியாயம்? தர்ப்பணம் செய்வதை நிறுத்துங்கள்.
ஏன்?
இன்று சதுர்தசி அல்லவா? நாளைதானே அமாவாசை.
தவறு, இன்றுதான் அமாவாசை.
சந்திரனாகிய நானும் சூரியனாகிய இவரும் நாளைதானே நேருக்கு நேர் சேர்ந்து சந்திக்கும் நாள்.
ஆ, நீங்கள் இருவரும் சேர்ந்து வரும் நாள் தானே அமாவாசை. ஆமாம். இதோ இப்போது நீங்கள் இருவரும் சேர்ந்து வந்து விடவில்லையா? அதனால் இன்றுதான் அமாவாசை. திரு திருவென விழித்தால் அமாவாசை மாறிவிடுமா?